வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய 63 நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் 34ஐயும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். பாடல்: ஆமாறு அறியாவே வல்வினைகள் அந்தரத்தே நாம் ஆளென்று ஏத்தார் நகர் மூன்றும் வேமாறொரு கணையால் செற்றானை உள்ளத்தால் உள்ளி அருக அணையாதாரை யடும். இந்த பாடலின் பொருள், இறைவனுக்கு ஆளாக இருப்பவர்களை வல்வினைகள் துன்புறுத்தாது. அவ்வாறு ஆளாகாத முப்புறத்தோர் பட்ட பாட்டை நாம் அறிந்திருக்கின்றோம் அல்லவா என்கிறார் காரைக்கால் அம்மையார்.